ஊதுங்க பாட்டி பார்ப்போம்.
ஊதா
ஆ அம்மா ஒரு பாசி கடை வச்சுருக்காங்க. ம் எல்லாமே பாசியில் செஞ்ச பொருள் தான். சங்கு எல்லாமே dhanushkodi இது மாதிரி எழுதிட்டு பாருங்க. இது எல்லாமே சோபி ஃபுல்லாக கலர் கலராக இருக்கு பாருங்க. அது ருத்ராட்சம் கலர் கல். பாட்டி தான் கடை ஓனரு. எவ்வளோ வருஷமா பாட்டி கடை வச்சுருக்கீங்க?
நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இருக்கேன்.
உங்களை சொந்த ஊர் இதானா?
ஸ்ரீலங்கா
ஸ்ரீலங்காவா? இப்போ தங்கியிருக்குது ராமேஸ்வரத்தில்.
ராமேஸ்வரம்.
சாப்பாடுலாம் எடுத்து வந்துடுவீங்களா?
நான் எடுத்துட்டு
சரி சரி. ஆ அப்போ இது மதிய சாப்பாடு எடுத்து வந்துடுவீங்க, நைட்டு திரும்ப ராமேஸ்வரம் போயிடுவீங்க.
ஆ
இப்போ சீசன் கொஞ்சம் பரவாயில்ல வியாபாரம்.
ஆ பரவாயில்ல.
சரி சரி. சோகமாக உட்காந்துருக்கீங்க ஏன் பாட்டி?
சும்மா ஏன் கடலோரம் இருக்கோம்ல, பொழைப்புக்காக உட்காந்துருக்கோம்.
ஆமாம்.
என்ன செய்யறது?
சரி சரி. பொருள்லாம் இங்கேயே வச்சுட்டு போயிடுவீங்க நைட்டு என்ன?
ஆ வச்சுட்டு
உங்களுக்கு குழந்தைங்கள்லாம்?
ஒரு பையன், பையனுக்கு மூணு பேத்தி.
ஆ சரி.
பையன் மீன் பிடிக்க போகிறான்.
மீன் பிடிக்க போகிறாரு. ஒரே பையன் தான், மூணு மூணு பொம்பளை பிள்ளைங்க அவருக்கு.
ஆ மூணு பொம்பளை.
சரி சரி. சரி, வர்றதா நீங்கள் பேத்திங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவீங்க.
ஆமாம், உழைப்பு தான் பேத்தியாக போயிடுச்சு.
சரி சரி. உங்கள் உழைப்பு தானா? எல்லா ரகமே வச்சுருக்காங்க பாட்டி பாருங்க. பாசியில் உள்ளது. dhanushkodi யில் என்ட்ரன்ஸ்லேயே லாஸ்ட்டாக அந்த ஹார்பருக்கு போகிறத பா பாதையில் மூன்றாய் சத்திரம் இது பா பேர்.
அது
அந்த இதில் பாட்டி கடை வச்சுருக்காங்க. இதை பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது உங்க உங்கள்கிட்ட. இதெல்லாம் என்ன பாட்டி?
அது சங்கிலியே கொண்ட ஊசி, அது பேனா, சங்கு பேனா, தலைக்கு.
ஆ கொண்ட ஊசி. இது வந்துட்டு ஹேர் பின்னு,
ஆமாம், இது ப்ரெஸ்லைட் கையில் போடுறது. செல்லு செல்லில் அங்கே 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 இருக்கு.
பிரேஸ்லெட்டா, வளையலா? ஓகே ஓகே.
அந்த கலர் கலராக இருக்குல்ல,
சரி. இதெல்லாம் கலர் கலராக உள்ளது. செம்ம வெயிட்டாக இருக்கே பாட்டி இது.
அதெல்லாம் கடல் சிப்பியில் செய்கிறது.
ஆ ஆ ஆமாம், இந்த மாதிரி சிப்பியில் செய்யுதுண்ணே.
இந்த மாதிரி சிப்பியில் செய்கிறது தான்.
சரி சரி.
அது படிய மாலை, கருங்காலி மாலை, சாலி அது சாலிக்கிராம் மாலை, வெள்ளையாக இருக்கிறது படிகை மாலை.
இதெல்லாம் என்ன பாட்டி? ஆ இது ஸ்படிக மாலை.
ஆமாம், சிகப்பாக இருக்கிறது வந்து பவளம், அது பவளம்.
இது பவளம் என்ன?
கருங்காலி.
இது எதுக்கு பாட்டி இதெல்லாம் நன்மைகள்? இதோட நன்மைகள்லாம்
ஆமாம், இது டென்ஷன், கோவம் குறைக்கும் குறைக்கும்.
இதெல்லாம் குறைக்கிறதுக்காக.
அது உடம்பு ஹீட்டுக்காக.
இது இது எதுக்கு?
இது உடம்பு நம்ம உங்களுக்கு டென்ஷன், கோபம் இதுகளெல்லாம் குறைக்கும்.
ஆ ஆமாம். இது என்ன, இது பவள மாலையா?
நல்லா போட்டால் பவள மாலை
dhanushkodi வந்தீங்கன்னா கட்டாயம் பாட்டிட்டு அந்த பவள மாலை வாங்கி போடுங்க, உங்களுக்கு இருக்க கோபம் எல்லாமே குறைஞ்சிரும்.
நல்லா தூக்கம்லாம் வரும் உங்களுக்கு, நல்லது.
ஆ சரி சரி.
போட்டாலே உடம்புக்கு நல்லது.
அப்படியா?
கருங்காலி இருக்குது, கருங்காலி மாலை, கருப்பட்டி மாலை,
ஆ, இது ஸ்படிக மாலை. இது வந்து குளிர்ச்சிக்காக.
குளிர்ச்சிக்காக, உடம்பு ஹீட்டுக்காக போடுற மாலை.
ஆ, உங்கள் பேர் பாட்டி?
என் பேர் மகேஸ்வரி.
மகேஸ்வரி. சரி சரி. இலங்கையிலே மகேஸ்வரிலாம் பேர் வைக்கிறாங்களா? இப்போ நீங்கள் இலங்கை பாதியில் வந்தீங்களா இல்லை முதல்ல இருந்து இங்கே தான் இருக்கீங்களா?
ஆ நான் வந்து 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 போய் இப்போ செட்டில் ஆயாச்சு.
ஆ, ஒரு ரெண்டு மூணு டைம். முகம் முகாம்லாம் இல்லை நீங்கள் ராமேஸ்வரத்துல?
முகாமில், மெட்ராஸில் முகாமில் இருந்தோம்.
மெட்ராஸில் இருந்தீங்க, இங்கே மண்டபத்தில் இல்லை.
பிள்ளைகள மண்டபத்தில் அண்ணங்கள்லாம் இருக்காங்க.
சரி, அண்ணன்லாம் மண்டபத்தில் இருக்காங்க.
நாங்கள் செட்டில் ஆகிட்டோம்.
ஆனால் இப்போ எல்லாருமே அங்கே ஸ்ரீலங்கா போய் செட்டில் ஆகலாம்னு சொல்கிற ஒரு மாதிரி ரூல் போட்டாங்கல்ல, அப்போ நீங்கள் போகலையா அங்கே?
அங்கே இப்போ இனி போய் என்ன செய்ய?
இனி போய் அங்கே இங்கே தொழில் அமைஞ்சிருச்சு, எல்லாரும் இங்கே இருக்காங்க.
இனி அம்மா அம்மா அப்பாலாம் இங்கேயா, அதனால இங்கேயே செட்டில் ஆயாச்சு.
ஆ, அதனால போகலை நீங்கள்.
வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் கூட இறந்து போயிட்டாரு, அதனால இங்கேயே செட்டில் ஆயாச்சு.
அப்படியா? ஆமாம், என்னோட படித்த பசங்களும் இங்கே இருந்தாங்க. நிறைய பேர் போகலை, இங்கேயே இருந்துடுறோம்னு சொல்கிற மாதிரி இங்கே தொழிலெல்லாம் அமைஞ்சிருச்சு, அதனால் இங்கே இருந்தோம் இருந்துட்டாங்க.
எங்கே ஆ அமைஞ்சிருச்சு. அதனால இங்கேயே.
இதெல்லாம் லிங்கம் என்ன பாட்டி?
படிகலிங்கம்,
ஸ்படிக லிங்கம் அது.
படிகலிங்கம், வலம்புரி சங்கு, இது ஊதுற சங்கு.
ம். ஆ, ஊதுவீங்களா? ஊதுங்க பாட்டி பார்ப்போம்.
ஊதுற
ஆ ஆ சரி.
ஊதணும். இதெல்லாம் இருக்கு. இதை வியாபாரம் பார்த்தா தான் பைசா, இல்லைன்னா இல்லை.
வயசா? மூத்த பத்தி என்ன படிக்குது?
மூத்த பேத்தி பன்னெண்டாவது படிச்சுட்டு படிக்க போகல.
ம்.
அவங்க தாத்தா இறந்ததோட நிப்பாட்டிட்டா.
ஆ
இப்போ சும்மா அந்த நர்ஸ் ட்ரைனிங்காக சேர்த்து விட்டுருக்கு.
சரி.
ரெண்டாவது பேத்தி இருக்கிறா. மூணாவது பேத்தி மூணு வயசு நமக்கு பெரிய பொண்ணு.
ம். பாருங்க பாட்டி ஏகப்பட்ட பொருள் வச்சுருக்காங்க. நம்ம ராமேஸ்வரத்துக்குள்ள பக்கத்தில் உள்ள கடைகளில் போனால் கூட இவ்வளவு கண்ணாடிகளும் இவ்வளவு கைவினை பொருட்களும் இருக்காது. கட்டாயம் இங்கே வந்தால் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போங்க பாட்டிக்காக. அதை பாருங்க, ஏகப்பட்ட பொருள் இருக்குங்க. ஏன்னா நிறையா பொருள் இருக்குங்க.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy Fishing dot com.